சிக்கிட்டான்.
மாஸ்டர் டீ ஒன்னு. ம் யோ, இன்னும் பேப்பரே தான் பார்த்துன்னு இப்போதான் நெட் வந்துச்சே, அதை ஓப்பன் பண்ணா எல்லாமே தெரியும். குடியா பா. மாஸ்டர் டீ போட்டீங்களா?
போடுறேன்.
பேப்பர் எப்படிலாம் போடுங்க வேண்டியதா இருக்குது இவனுங்க.
சார் லாஸ்டா என்ன சொன்னீங்க?
டீ போட சொன்னேன்.
இல்ல ஏதோ ஓபன் பண்ண தெரியும்னு சொன்னீங்களே.
அதுவா, நெட்டை ஓப்பன் பண்ணா எல்லா பேப்பரும் தெரியும்.
சார் ஓபன் பண்ணா எல்லாம் தெரியுமா சார்?
தெரியும்ண்ணா, மாவன தெரியுன்றேன்.
ஓபன் பண்ணா நல்லா தெரியுமா சார்? அப்ப ஓபன் பண்ணி காமிங்க.
இது உங்க ஊர்ல நெட்டு, இதை நான் ஓப்பன் பண்ணோம்.
ஆ ஆ
ம், வாய் தரேன், நல்லா தரேன்.
ஆ ஆ.
மாவன ஏடா விடமா கேள்வி கேட்டு போ. ஹாஸ்பிட்டலுக்கு போ, டாக்டர் ஓப்பன் பண்ணி காட்டுவான். கம்ப்யூட்டருக்கு மவுஸு கீழேனா உங்க நாக்கில் தான்டா இருக்குது. நமக்கு ஒரு ஆள் இல்லாதனால வரம் போறலாம் கலாய்க்கிறான். ம்
அடிடா அவல உதடா அவல விட்றா அவல தேவையே இல்ல எதுவும் புரியல,
சார், செல்லு எடுத்து அட்டன் பண்ணி பேசுங்க
இது செல் இல்ல, எஃப்எம்.
உலகம் தெரியல, சரியா வர
சார். இப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. எஃப்எம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்றேன். காரைக்காலுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
ஆமாம், எதுக்கு போகிற?
குடிக்க போறேன்.
டேய், நீ குடிக்கிறதுக்கு நான் காரைக்கால் டிக்கெட் எடுத்து கொடுக்கணுமா? போடா.
அப்ப பாண்டிச்சேரிக்காவது ஒரு டிக்கெட் எடுத்து தெரியா?
அங்க என்னடா பார்க்குற? ரெண்டு டிக்கெட்டாக எடுத்து தரட்டுமா? ஆ போடா. ஆக்சன்டான மூஞ்சி, போடான்ற. தில்வாலே துனியா, ராஜா ஹிந்துஸ்தானி, கோச் கோச் ஹோத்தா கே, ஏக் மார் தோ துக்குடா.
வண்டியை நிறுத்தியா? யோ அந்தோனி அவன் இடி முரசு தானே?
சார். ஆமா சார்.
அவனை வர சொல்லியா?
இந்த கூப்பிடுறேன் சார். யோ இடிமுரசே, யோ இடிமுரசே, வாயா அங்க ஐயா கூப்பிடுறாரு.
அவனை பார்க்காதீங்க. என்ன சார்? சார் நான் சார் சும்மா உயிரை வாங்கினுக்கிறீங்க.
வாயா சீக்கிரம்,
ஆ
ஸ்லோவா வர்ற, வாயா சீக்கிரம்.
வணக்கம் சார்.
வாடா இங்க. வழக்கமா கோயில் கலசத்துக்கு தான் டார்ச் அடிப்ப. யார் இந்த பொண்ணு?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார்.
இங்க வாமா.
ஐயோ மாட்டி விட்றாங்க.
இந்த ஆள் உனக்கு என்ன வேணும்?
இவர் என்னோட மா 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 ஆஹா, அதுக்கும் மேல.
மாமாவா?
அப்போ மாமாவுக்கெல்லாம் மாமாவா?
இல்ல, அதை விட மேல. இந்த சரளா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா. இவரு என் மனதை மயக்கிய மன்மதன்.
ஒரு ஜீவன் அழைத்தது,
ஒரு ஜீவன் துடித்தது.
இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீரும் விழ வேண்டாம்.
உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
ஏமா, இவனை ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி நடிச்சிருக்க. அப்பெல்லாம் அழாதவன ஒரு வார்த்தையை சொல்லி அழ வச்சிட்ட. கூட்டிட்டு போய் ஆறுதல் சொல்லுமா.
என்ன சார் இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க? இந்த விஷயத்த போன வாரம் வாரமலர்லயே போட்டாங்க.
என்னையா சொல்ற?
ஆமா சார், இத பாருங்க, காண்டாமிருகத்துக்கும் கழுதைக்கும் காதல்.
மச்சான், அக்கா சிடி தான் கிடச்சிது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினான். அவனுக்கு தெரியாமல் காப்பி பண்ணிட்டு வந்துட்டேன். நீ யாருக்கும் தெரியாமல் பார்த்துட்டு பத்திரமா குடுறா. டேய் பத்திரம்டா.
தேங்க்ஸ்டா மச்சான்.
ஆ, பதினஞ்சாயிரம் ரூபா சீடினா கண்டிப்பா அது பலான சீடி தான்.
நான் பார்த்துட்டு தந்துடுறேன்.
வா வா, எப்படி ரூமுக்கு தானே வருவ? எப்படி இந்த டிவில தான் போட்டு பார்ப்பான். ஏன் ஊச்சி மண்டையில் கிருங்குது, ஒன்ன நான் பார்க்கல டர்ருங்குது டர்ருங்குது.
Hello and welcome everybody. My name is Niharika and I am your tutor for today's lesson.
English படத்தை போடுவான்னு பார்த்தா எவ்வளோ ஒருத்தி English சொல்லித்தர படத்தை போட்டு பார்க்குறான்.
So today we are going to talk about our wonderful family. Now we all love spending some
அப்பா,
என்னடா
quality time with our family members, right?
இங்க என்ன பண்றப்பா?
உடனடிக்க வந்தேன், அப்படியே அசந்து தூங்கிட்டேன்.
But when it comes to talking about them, you might get a little nervous
வர வர உன் போக்கே சரியில்லை.
ah, ஏன் உச்சி மண்டையில் கிருங்குது,
because we don't know the exact relations that you share with them.
ஐயோ,
So in today's lesson, we are going to learn the different people of your family.
ஒன்ன நான் பார்க்கல டர்ருங்குது கிருங்குது.
கல்யாணம் ஆனதும் தனி கொடுத்துன்னு போயிட வேண்டியதான்.
Now, very often you might have come across this question.
சாமி, இன்னொரு முறை அந்த கந்த சஷ்டி கவசத்தை போடுங்க சாமி.
இது வர மூணு தடவை போட்டாச்சு. மணி ஒன்பதாச்சு. நடைய சாத்தணும், சத்த கிளம்புங்க.
சாமி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ,
என் பொண்ணு இங்கிலீஷ்ல பேசி பேசி என்னை கொன்றுவா. ஒன்பதரை மணி காலேஜ் போயிடுவா. அது வரைக்கும் கொஞ்சம் போடுங்களேன்.
ஐயோ, வெள்ளிக்கிழமைல ஒரு தடவை என்ன மூணு தடவை போறோம்.
ஆமா சாமி.
உள்ள வாங்கோ.
ஆ போடுங்க போடுங்க.
அன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை இங்கிலீஷ்ல போடுன்றான்.
ஏன் என்னாச்சு? ஏன் இப்படி பயப்படுறீங்க?
நீ ஊருக்கு புதுசு, உனக்கு ஒன்னும் தெரியாது.
ம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, சுப்புலட்சுமி காலேஜ்க்கு போகல. ஆளுங்களை வெளியே பாத்துட்டா இங்கிலீஷ் பேசி பேசியே கொன்றுவா.
ம் ஆ.
இங்கிலீஷ் தெரியலனாலும் விட மாட்டா. இப்படிதான் பேசி பேசியே ரெண்டு பேரை மென்டல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டா.
ஐயோ.
நீ வா உள்ள.
As usually this Friday also bandh.
தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, முருங்கைக்காய், வெங்காயம். தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, வெங்காயம். இவளா?
Brinjal, tomato, onion, potato, beans இல்லை, carrot, beetroot, beans இல்லை.
Okay, you had breakfast?
Mm, I ate pongal.
Oh, sleeping dose?
Mm.
Good.
Mm, you?
I had idli.
Idli?
Yeah.
Oh.
Macha, Peter, Peter.
Everything will happen in public places. Don't bother. You continue. Okay. If I accept your friendship, what will you do for me?
I...
மச்சி, நீ என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீன்னா எனக்காக நீ என்ன பண்ணுவ?
மச்சி, உனக்காக என்ன வேணா பண்றேன்.
மச்சி, என் ஜீன்ஸ் துவைச்சு ஒரு வாரம் ஆகுது. ஏன்னா என் ஜீன்ஸ் அவுத்து தரேன், துவைச்சு தரியா?
One minute.
Hey.
ஏய்
ஏய்.
ஏய் வைக்கிறா?
யார் மேல கை
ஹலோ இடிமுரசு.
சொல்றா சகலா, பொம்பளை வாய்ஸ்ல சூப்பரா பேசுற.
இப்போ உன் ஃப்ரெண்டு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். நீ எங்க இருக்க?
ஆ, சுப்புலட்சுமி பின்னாடி என்ன விட்டு போனான்ல, அவன் அப்படிதான் மாட்டிருப்பான்.
டேய் லூசு, நான் சுப்புலட்சுமி தான் பேசுறேன்டா. காலேஜ்ல அஞ்சு பேரு அவன் அடிக்க ரவுண்ட் கட்டிட்டாங்க. எங்க இருக்க? முதல்ல கிளம்பி வா.
நான் வர ஒரு மணி நேரம் ஆகும். நீ ஒன்று பண்ணு, அந்த நாலஞ்சு பேர் சொன்னல அவங்க நம்பர்லாம் வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் அவனுங்களை மிரட்டி பேசிக்கிறேன்.
டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? உன் ஃப்ரெண்ட போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்ற, இப்போ போய் ஃபோன் நம்பர் வாங்கு, அட்ரஸ் வாங்குன்னு சொல்ற. சீ, நீ அந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பார்ட்டி தானே? எனக்கு ஒண்ணு தெரியும்டா. உன் மண்டையில மூளையே இல்லைன்னு அவன் கிட்ட படிச்சு படிச்சு சொன்ன. கேட்டானா அவன்? பாத்தியா, எல்லாமே உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுனால தான் அவனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். நல்லா அடி வாங்கட்டும், முதல்ல போன வைடா. சீ.
டேய் டேய், ஃப்ரெண்டுக்காக போய் அடி வாங்குறத விட அவன் அடி வாங்குனதுக்கு அப்புறம் சாத்துக்குடி வாங்கி போய் கொடுக்குறது தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப். இவனுக்கு நான் தெரியும்.
இங்க இருந்தவங்க
ம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாரு.
அருண்
சார்,
அந்த பையன் மேல எஃப்ஐஆர் போடலல?
இல்ல சார்.
அவனை கூட்டிட்டு ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா.
Okay sir. போடா.
சட்டையை போடுறா.
பேச தெரியாதவனா நீ? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது. உட்காரு. ஹலோ,
அறிவில்லையா? வாயை திறந்து பதில் சொல்ல வேண்டியதானே?
ஸ்டேஷன்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணாதன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். சொல்லு. குழந்தைகிட்ட போனை கொடு. எதுக்குமா ஃபோன் பண்ண? ஓஹோ, அப்படியா?
உன் மேலே சத்தியம் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு இங்கிலீஷ் சரியாக பேச வராது. உயிரே போனாலும் வேறு மொழியில் பேச மாட்டேன். எனக்கு நீ தான் முக்கியம்.
நீ நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டே இரு, சரியா? இன்னொரு முறை ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணாத. அப்பா இங்கே ஸ்டேஷனில் ஒர்க்கில் இருக்கேன். வெய்மா, சொல்றது கேளு.
இன்ஸ்பெக்டர் என் சொந்தக்காரர்.
டேடி ஈவினிங் வந்து வீட்டில் பேசுறேன்.
இதை படிச்சுட்டு போறாரு.
ஏய்
Sorry sir, sorry sir.
Sorry.
கிளம்பியா, கூட்டிட்டு போமா.
Thank you sir. Sir, my I D.
ம்,
Thank you.
பாத்துமா, உங்க அப்பா மானஸ்தன்.
ம்.
சார், காட்டில் இருக்கிற கோயிலில் இடி விழுந்துச்சு சார். மூணு சென்டிமீட்டர் இருக்குது. ஒரு சென்டிமீட்டர் ஆயிரம் கோடினாலும் மூணு சென்டிமீட்டர் மூவாயிரம் கோடி சார். ஞாயிறு டீ ஒன்று போட சார்.
ஆ
நீங்கள் அப்ரேச்சர் அனுப்புங்க சார். அவர் டெஸ்ட் அடிச்சுட்டு மூவாயிரம் கோடி சூப்பர் டாக்ஸ் கட்டிட்டு மீதி இருக்குது எனக்கு கொடுங்க சார். யோ ஞாயிறு, டீ போட்டியா இல்லையா?
இடிமுருசு, ஆயிரம் கோடிங்கிற ரெண்டாயிரம் கோடிங்கிற இதெல்லாம் பேங்க்ல இருக்கு. உனக்கு டீ சாப்பிட சில்லறை இருக்கா?
யோ வச்சிருக்கியா, போட்டு தொலையா சார்.
சரி போடுறேன்.
என்னது ஆயிரம் கோடி கேஷாக தரீங்க, ரெண்டாயிரம் கோடி செக்காக தரீங்களா sir?
Excuse me mister Kodeeswaran, உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ சொல்லிக்கிட்டா?
ah ஆ இது வேலைக்கு ஆகாது சார், இது வேலைக்கு ஆகாது. ஐயோ சார், உங்களை சொல்ல சார். இல்லை சார், நீங்கள் ஆயிரம் கோடி கேஷாக கொடுங்க, ரெண்டாயிரம் கோடி செக்காக கொடுங்க சார். சார் சார் ஆ
மிஸ்டர் கோடீஸ்வரன், உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ.
சத்தியமாக வேலைக்கு ஆகாது சார். இது எதுவும் சரி பெறமே தெரில, வேலைக்கு ஆகாது சார். சார் உங்களை சொல்ல சார், சார் உங்களை சத்தியமாக உங்களை சொல்ல சார். சார்
கோடீஸ்வரன் அக்கவுண்ட்ல ஒரு டீ.
யோ ஒன் பை டூ போறியா?
<laughs> எச்ச பண்ணிட்டேன், பரவாயில்லையா?
எச்ச எச்ச பண்ணிட்டியா? டேய், ஒரு பத்து ரூபா என் கையில் இருக்கிறது உனக்கு கண்டுபிடிக்கலையாடா? பொழப்பாடா அதெல்லாம். இந்தாடா பொறிக்கிங்கடா. சை.
என்ன ஜீவரத்னம் ஒரு கொளுத்த ஆட்டோட வர்றான். இன்னைக்கு பலிதான்.
வாங்க வாங்க. ஏ தம்பா.
ஆ சொல்லு.
சார் பேர் சேகர். நம்ம அண்ணங்கிட்ட கிழக்கு இந்தியா கம்பெனி பத்திரம் வாங்க வந்திருக்காரு. நல்ல ரூமா கொடு.
பேர் என்ன சொன்ன?
இப்போதானே என் சொன்ன சேகர்னு.
ஏன் உங்க வாயால சொல்ல மாட்டீங்களோ? சரி, அட்ரஸ் சொல்லு.
நம்பர் ஏழு, சுடலை மாட வீதி, காந்தி நகர், திருச்சி ரெண்டு.
டேய் கணேசா, அந்த நூத்தி பத்து ரூமை திறந்து விடுறா.
சரிங்க.
சரி வாங்க போலாம்.
என் பேர் தான் கணேசன்.
இவன் ஓனர் இல்லை.
தெரியும்.
ம்
என்ன அந்த லாட்ஜில் எல்லாமே ஒரு மார்க்கமாகவே இருக்கானுங்க.
பின்ன என்ன மாதிரி அளவாக இருப்பாங்களா?
எங்க உன் முகத்தை கொஞ்சம் காமி.
சரி கிளம்பு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி.
சார், நீங்க குடிக்கிறதுக்கு கேரளா ஹெல்ப் பண்றீங்களா இல்ல தமிழ்நாட்டுக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
என்னடா எல்லாரும் ஒரு மர்மமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சார், நீங்க டீ சாப்பிடுறதுனா பக்கத்துல நாயர் கடை இருக்கு, கேரளா ஹெல்ப் பண்றீங்க. பீரு பிராண்டி சாப்பிடணும்னா பக்கத்துல டாஸ்மார்க் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஹெல்ப் பண்றீங்க. ரெண்டுத்துல எதை குடிக்கிறீங்க?
போய் ரெண்டு டீ.
Okay sir.
என்ன
சார்? அண்ணா அஞ்சு நிமிஷத்தில் செல்லர்கிட்ட போயிடுவேன் சார். ஆ போயிட்டு உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன் சார். Okay sir.
யார் யா செல்லரு?
நீதாயா?
இன்னும் பத்திரமே கைக்கு வரலையே ஐயா.
அதான் அஞ்சு கோடி இருக்குல்ல. ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மெடிடேஷனில் உட்காந்துருவான். அப்போ போய் கிழக்கிந்திய கம்பெனி பத்திரத்தை கேட்டால் கொடுத்துருவான். என்ன கோபமாக பேசுவான், நம்ம தான் கொஞ்சம் குனியணும். சரியா?
அதனால என்ன, பதினஞ்சு கோடி லாபம் வருதுன்னா
முட்டி போட்டு
முட்டி போட்டு காலில் விழுந்தாவது.
ஐயோ, வியாபாரத்தில் என்னைய மிஞ்சிரோ போல.
சார் டீ ரெண்டுலயும் சுகர் போடல.
நான் சொல்லவே இல்லையடா.
உங்க முகரைய பார்த்தாலே தெரியுது சார்.
ஏய், எனக்கு சுகர் இருக்கா?
சாதாரணமா பாடி எரியனாலே மூணு மணி நேரம் ஆகும். அதுவும் சுகர் வந்த பாடி எரியனா பன்னெண்டு மணி நேரம் ஆகும். வெட்டியும் அசிங்க அசிங்கமா திட்டுவான் பாரு. உனக்கு சுகர் வேணும்?
வேணாம் பாப்போ.
இனி எப்பயும் சுகர் போட்டே சாப்பிட மாட்டான்.
பார்த்து பார்த்து உட்காருங்க.
ஏய், உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னல.
இல்லை சார், கொஞ்சம் அர்ஜென்ட்டு.
என்ன சாவ போறியா?
ப்ளீஸ் சார், படிக்கிற பசங்க மியூசியம்.
உள்ளவா. என்ன படிக்கிற பசங்க மியூசியம்?
படிக்கிற பசங்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனி பத்திரத்தை பார்த்தா நாட்டுப்பற்று அதிகமா வரும் சார்.
அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து வாங்க போற? உன்னை பாராட்டுறியா? டே பத்து, அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வா.
உங்க கையாலே அரிசியை போடுங்க. இன்னும் சந்தேகமா?
அரிசி குதிக்குது இல்ல, கொடுங்க.
ஜீவா, கூட்டிட்டு கிளம்பு.
நன்றி சார். வாங்க சார். பத்திரம் பத்திரம்.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஐயா.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம் கொட்டு.
Hello sir. ஆ செல்ல இருக்கா சார், கொடுக்குறேன் சார். ஓ பையர் லைனில் இருக்கார், பேசு.
கிழக்கிந்திய கம்பெனி பத்திரம் உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு சார், இருக்கு.
அரிசி எத்தனை சென்டிமீட்டர் குதிக்குது?
ரெண்டு சென்டிமீட்டர் குதிக்குது சார்.
நீங்க அங்கேயே இருங்க, இருபது கோடி ரூபா கொடுத்துட்டு நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன்.
ஆ okay sir.
Sir ah okay sir, okay sir, okay. யோ பையர் காலையில் வராரு. இருபது கோடி ரூபா.
யோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுயா.
ம் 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 என்னை மறக்காம தான் சரி.
என் கடனெல்லாம் தீந்துருச்சியா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆ சரி, கதவை சாத்திங்க, நான் காலையில் வரேன்.
மறக்க மாட்டேன்யா, மறக்க மாட்டேன்.
ஓகே பார்த்துங்க, கவனமாக இருங்க.
சரியா, சரியா.
நல்லா லாக் பண்ணிக்கங்க.
டேய் உன்னதான்டா, ஸ்கூலுக்கு பத்திரம் வாங்கிட்டு போறியா? ஏண்டா முடிச்ச வைக்கி முள்ள மாறிக்கலாம் நான் தான்டா தலைவன். நீ இங்க வந்து வியாபாரம் பண்ணி பதினஞ்சு கோடி ரூபா லாபம் எடுத்துட்டு போயிடுவேன். உங்க அப்பா என்ன சயின்டிஸ்டாடா? iridium இரிடியன்னு தேடி வரீங்க. இங்க அரிசி குதிக்கிறத உத்து உத்து பாக்குறீங்களே, உங்க வீட்டு ஓலையில என்னைக்காவது அரிசி குதிச்சு பாத்துருக்கீங்களாடா? உழைக்காம கோடி கோடி ரூபா சம்பாதிக்கணும். நான் கெட்டவன் தான்டா, உன்ன மாதிரி ஆளுங்களை களைய புடுங்க வந்தவன். குதிக்காதுடா. என்ன போலீஸ் கிட்ட போயிடுவியா?
நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? உன்னை கட்டின பாவத்துக்காக என் கழுத்துல இருந்த தாலியெல்லாம் கழட்டி கொடுத்தேனே, என்னைக்காவது ஒரு நாள் சம்பாதிக்க மாட்டியா? கடைசியா இருந்தது அஞ்சு ஏக்கர் நிலம்தான், அதுல விவசாயம் பண்ணலான்னு உன் கால்ல விழுந்து கதர்னேனையா, கேட்டியாயா? iridium iridium தேடி போய் ஏன் வாழ்க்கையும் தொலைச்சிட்டியா? உன்ன மாதிரி கையால் ஆகாத ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிற எல்லா பொம்பளைங்களுக்கும் இதாயா கதி. நல்ல வேளை ஒரு விஷயத்துல நான் பெருமைப்படுறேன், உன்னால எனக்கு ஒரு வாரிசை கொடுக்க முடியல. கொடுத்திருந்தா நாளைக்கு அதுவும் பிறந்து நாட்டை கெடுத்திருக்கும். இவன் நினைச்சிட்டு இருக்கான் மந்திரம் மாந்திரிகம்னு மயங்கி இவ பின்னாடி வந்துட்டேன்னு. அது இல்லையா, உன்னை நம்பி ஒரு பொம்பளை இருக்கான்னு ஞாபகப்படுத்தி உன் மூஞ்சில காரி துப்பதாயா வந்தேன். உன்னை நம்பிதான் மஞ்ச பூசிருக்கேன், உன்னை நம்பிதான் என் பொட்டு வச்சிருக்கேன். இவன் கூப்பிட்டானா நான் வந்துருவேனா?